கைசிக ஏகாதசி மகாத்மியம். இன்று பதினொன்று பன்னெண்டு இருபத்தி நாலு கைசிக ஏகாதசியை முன்னிட்டு சிறப்பு பதிவு. கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி மற்றும் துவாதசி அன்று இந்த கைசிக மகாத்மியத்தை படிப்போருக்கு ஸ்வர்க்கம் நிச்சயம். அப்பேற்பட்ட மகத்துவமான கைசிக ஏகாதசி நேற்று பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிந்துவிட்டது. இரண்டு ஏகாதசியின் சிறப்பு. மாதந்தோறும் இருமுறை ஏகாதசி வந்தாலும் இரண்டு ஏகாதசிகளுக்கு மிக்க ஏற்றம். ஒன்று மார்கழி சுக்லபக்ஷ ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி மற்றும் கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியான கைசிக ஏகாதசி. மேலும் கைசிக ஏகாதசி விரதம் இருந்தால் ஓராண்டில் எல்லா ஏகாதசி விரதங்களும் இருந்த பலன் என்றும் சொல்வர். ஸ்ரீ வராக மூர்த்தி பூமாதேவிக்கு கூறிய கைசிக ஏகாதசி மகாத்மியம். கைசிக ஏகாதசி பற்றி வராக புராணத்தில் ஸ்ரீ வராக மூர்த்தியே கூறுவதாக உள்ளது. இதற்கு ஸ்ரீ பராசர பட்டர் வியாக்கியானம் அருளியுள்ளார். ஒருமுறை பூமியானது பிரளய ஜுலத்தில் மூழ்கி விட பகவான் வராக உருவம் கொண்டு பூமி பிராட்டியை காத்து அவள் ஆயாசம் தீர தன் மடியில் அமர்த்தினார். மகிழ்ந்த பூமித்தாய் இவ்வுலக மக்களின் துயர் தீர பகவானிடம் ஓர் உபாயம் வேண்டினார். பகவானும் தன் பக்தர்கள் தன் மீது வைத்திருக்கும் பக்தியே உபாயம் என காட்ட இந்த கைசிக புராணத்தை பூமி தாயாருக்கு உரைத்தார். ஸ்ரீ வராகமூர்த்தி கூறிய கைசிக ஏகாதசி கதை. தென் பாரத தேசத்தில் மகேந்திர பர்வதத்தை கொண்ட திவ்ய தேசம் திருக்குறுங்குடி. இங்கு தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்த ஒருவன் பூர்வ ஜென்ம பலத்தால் திருக்குறுங்குடி நம்பியான அழகிய நம்பி மீது அளவில்லா பக்தியுடன் இருந்தான். பத்து ஆண்டுகள் ஒவ்வொரு இரவும் கையில் வீணையுடன் மலை ஏறி பிரம்ம முகூர்த்தத்தில் பகவான் அழகிய நம்பியை திருப்பள்ளி எழுச்சி செய்து வந்தான். இந்த புண்ணியவானே நம்பாடுவான்.
நம்பாடுவான் நல்ல கவித்திறன் கொண்டவன். திருக்குறுங்குடி நம்பி பெருமாளை பற்றியே பாடுவான். நம்பி பெருமாளை பாடுவதையே மூச்சாக கொண்டவன். அவன் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்ததால் அன்றைய காலகட்டத்தில் அவனுக்கு கோவிலுக்கு செல்ல அனுமதி இல்லாமல் இருந்தது. ஆனால் அவனுக்கு அதை பற்றி துளியும் வருத்தமில்லை. கோவிலின் வாசலில் நின்று அன்றாடம் பெருமாளை போற்றி பாடுவான். வாசல் வரை வந்து நிற்பதற்கு மட்டுமே நம் பாடுவானுக்கு அனுமதி உண்டு. கோயிலின் வாசலிலிருந்து பகவானை பார்க்க முடியவில்லை. கொடிமரமும் தடுக்கிறது. என்னால் பெருமாளை பார்க்க முடியவில்லை என்றாலும் அழகிய நம்பியான பெருமாள் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். என் பாடல்களை எல்லாம் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதுவே போதும். அதிலே எனக்கு பரம திருப்தி என்ற திருப்தியுடன் வாழ்க்கையை நடத்தி வந்தான் நம்பாடுவான். கைசிகம் என்ற பண்ணில் நம்பியின் புகழை பாடி மகிழ்வான். நம்பாடுவான் தினமும் விடியற்காலையில் ஸ்நானம் செய்து பிரம்ம முகூர்த்தத்தில் கோயிலின் வாயிலுக்கு சென்று பெருமாள் பேரில் பண் இசைத்து அவரது பெருமைகளை பாடுவான். இவனது பெருமையையும் பிரதிபலன் கருதாத பக்தியையும் ஸ்ரீ வராக பெருமான் பூமி பிராட்டியாரிடம் ஸ்லாகித்து சொல்கிறார் என்றால் அந்த நம் பாடுவான் எப்பேற்பட்ட பக்தனாக இருந்திருப்பான். இந்த மகாத்மியம் கைசிக புராணம் என்ற நாமம் தாங்கி வராக புராணத்தில் உள்ளது. ஒரு கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி இரவில் ஒரு யாமத்திற்கு மேல் வீணையும் கையுமாய் எம்பெருமானை துயிலெழுப்ப மலை ஏறினான். அந்த இரவு நேரத்தில் நடுவழியில் பூர்வத்தில் சோமரசர்மா என்பவன் அந்தணனாய் இருந்து யாகமொன்றில் செய்த பெரும் பிழையால் பிரம்ம ராட்சசனாய் திரிந்தான். அந்த பிரம்ம ராட்சசன் நம் பாடுவானை வழிமறித்து அவனை பிடித்து கொல்கிறான். தான் பத்து தினங்கள் பட்டினியாய் அலைவதையும் அவனே தனக்கு தெய்வம் தந்த உணவு என்றான் நம் பாடுவானிடம். பிரம்ம ராட்சசன் தேகமோ கொழுத்து பெருத்த தேகம். நம் பாடுவானோ மிகவும் இளைத்து மெலிந்த தேகம் உடையவன். அதனால் பிரம்ம ராட்சசன் பிடியிலிருந்து தப்ப இயலாதவனாக இருந்தான். ஆனால் பயப்படவில்லை. பிரம்ம ராட்சசனை பார்த்து, நான் ஏகாதசி விரதமிருந்து நம் பெருமாளை பிரம்ம முகூர்த்தத்தில் துயில் எழுப்பி துதிக்க சென்று கொண்டிருக்கிறேன். என்னை விட்டுவிடு, என் விரதத்திற்கு பங்கம் செய்து விடாதே என்று கெஞ்சினான். ஆனால் பிரம்ம ராட்சசன் நம் பாடுவானை நோக்கி, நான் பத்து நாட்களாக கொலை பட்டினியாக இருக்கிறேன். ஆகவே எனக்கு இப்போது தெய்வாதீனமாக கிடைத்த உன்னை நான் விடுவதாக இல்லை.
உன்னை கண்டிப்பாக புசிக்கப் போகிறேன் என்று கூறியது. நம் பாடுவானோ தான் இறைவனை திருப்பள்ளி எழுச்சி செல்ல மலையேற வழிவிடுமாறு மன்றாடினான். பிரம்மராட்சனோ காது கொடுத்து கேட்கவே இல்லை. எவ்வளவு சொல்லியும் கேட்காத பிரம்மராட்சனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டான் நம்பாடுவான். இதற்கு மேல் என்ன சொன்னாலும் பிரம்மராட்சசன் கேட்கப் போவது இல்லை என்று உண்மை சூழ்நிலையான தனது நிலையை உணர்ந்தான். ஆம், தன்னை மரணம் சூழ இருப்பதை புரிந்து கொண்டான் நம்பாடுவான். உடனே பிரம்ம ராட்சசனை பார்த்து, நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது. நான் உனக்கு உணவாகப் போவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் எனது இந்த அற்புதமான விரதத்தை, அதாவது கோயிலின் வாசலில் வீணையை மீட்டி எனது நம்பி பெருமாளை பண்ணிசைத்து திருப்பள்ளி எழுச்சி பாடி எனது விரதத்தை முடித்துவிட்டு வருகிறேன். பிறகு நீ உன் இஷ்டம் போல் என்னை புசித்துக்கொள் என்று வேண்டினான். அதற்கு பிரம்மதேவன் ஹ ஹ ஹ ஹ பலமாக சிரித்து, சண்டாளனே, பிறவிக்கு ஏற்ப அதத்தியம் செய்கிறாய். இந்த பிரம்ம ராட்சசன் கையில் மீண்ட எவன் மறுபடியும் திரும்பி வருவான் என்றதோடு மட்டுமல்லாமல், நீயோ தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன். உன்னால் கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது. நீ என்னிடமிருந்து தப்ப பொய் சொல்கிறாய். மேலும் நீ திரும்பி இந்த வழியே வராமல் வேறு வழியில் சென்று தப்பிவிடுவாய் என்றது. அதற்கு நம்பாடுவான், பதினெட்டு விதமான பாவங்களைச் சொல்லி நான் மீண்டும் வராவிடில் இந்த பாவங்கள் என்னை வந்தடையும் என்றான் நம்பாடுவான். ஒரு பாவத்தை விட அடுத்த பாவம் கொடியது என்ற வரிசையில் சொல்லி சபதமிட்டான் நம்பாடுவான். பதினேழாவது சபதம் வரை சற்றும் மசியாத பிரம்ம ராட்சசன் பதினெட்டாவதாக நம்பாடுவான் செய்த சபதம் மிக கொடிய பாவம் என்று அறிந்து நம் பாடுவானை மலையேறிச் செல்ல வழிவிட்டது. அப்படி என்ன சபதங்கள் செய்தார் நம்பாடுவான்? மலையேறி எம்பெருமான் அழகிய நம்பியை தரிசித்து நான் திரும்ப வரவில்லை என்றால், ஒன்று, சத்தியம் தவறியவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை எனக்கு கிடைக்கட்டும். இரண்டு, பிறன் மனைவியை அடைவதால் ஏற்படும் பாவம் என்னை அடையட்டும். மூன்று, எவன் ஒருவன் சாப்பிடும்போது தன்னுடன் சாப்பிடுகிறவனுக்கு பந்தி வஞ்சனம் செய்கிறானோ அந்த மாதிரியான பாவம் என்னை அடையட்டும். நான்கு. எவன் ஒருவன் பிராமணனுக்கு பூமி தானம் செய்துவிட்டு அதை திரும்பவும் அபகரிக்கிறானோ அவன் அடையும் பாவத்தை நான் அடைவேன். அஞ்சு. எவன் ஒரு பெண்ணை யவன காலத்தில் அவளை அனுபவித்துவிட்டு பின்பு ஏதாவது ஒரு தோஷத்தை சொல்லிவிட்டு அவளை கைவிடுவானாகில் அவன் அடையும் பாவத்தை நான் அடைய கடவேன். ஆறு. எவன் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தன் பத்தினியுடன் சேருகிறானோ அதனால் என்ன பாவம் வருமோ அந்த மாதிரியான பாவம் என்னை வந்தடையட்டும். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.